டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போது நான் America வில் இருக்கேன். இங்கே நார்த் கரோலினா சிட்டியில் ஒரு பசுமை ஆர்வலர் இதே America வில் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவங்க இங்கே வந்திருக்காங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் தேவகி சந்திரன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போது நீங்கள் வந்து இப்போ உங்கள் மகள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சென்னையிலிருந்து வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு பசுமை ஆர்வலர் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், நீங்கள் பேசும்போதெல்லாம் மரம், செடி, கொடி, விவசாயம் அதை பற்றியே பேசுகிறீங்க. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஹலோ, வணக்கம். நான் சென்னையில் இருக்கிறேன். அங்கேருந்து இப்போ தான் ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னால் நான் இங்கே வந்தேன். சென்னையிலிருந்து விமான நிலையத்துக்கு வந்து அங்கே ஒரு உதவியாளர் ஏற்பாடு ப பண்ணி வச்சிருந்தேன். அவங்களோட உதவியுடன் நான் America வுக்கு வந்தேன். எனக்கு
பசுமை ஆர்வலர்னு சொன்னேன், அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் சென்னையில் இருக்கும் பொழுது என்னுடைய வீட்டுக்கு அருகில் ஒரு சிறிய தோட்டம் அமைத்துள்ளேன். அந்த தோட்டத்தில் எனக்கு தேவையான காய்கறிகளும் மரங்களும் வைத்து எனக்கு நான் நான் அனுபவிப்பதை விட போல மற்றவங்களுக்கும் கொடுத்து அதில் சந்தோஷம் அடைகிறேன். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப அதில் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இந்த பசுமை என்பது எனக்கு மிக நீண்ட நாளாக எனக்கு ஒரு ஆசை.
ஒரு கனவு உங்களுக்கு, பசுமையாக இருக்கணுங்கிறது உங்களுடைய கனவு.
இப்போது பசுமையாக இருக்கணுன்றது கனவு. நான் குழந்தைகளை எல்லாம் எல்லாரையும் படிக்க வைத்து கல்யாணம் செய்து கொடுத்து இப்பொழுது நான் நான் தனியாகத்தான் உள்ளேன்.
ம்
எனக்கு பக்கத்தில் என்னுடைய மகனும் என்னை பார்த்து கொள்கிறார்கள்.
ம்
அந்த ஒரு சந்தோஷத்தில் தோட்டம் வளர்ப்பதில் எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்து அதையெல்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 இவங்க வந்து வீட்டுக்கு சுற்றிலும் மரம், செடி, கொடி எல்லாம் வச்சுருந்தாங்க.
இப்போ நான்
மாமரம், தென்னை மரம் எல்லாம் வச்சுருந்தாங்க, செடி வச்சுருந்தாங்க. இவங்களுக்கு வந்து யாராவது இந்த இடத்த வாங்கி போட்டுட்டு சும்மா வச்சுருந்தாங்கன்னா ஒரே ஆதங்கம், உண்மையான நியாயமான ஆதங்கம். அவருங்க ஒரு இடத்த வாங்கி போட்டு வச்சுருக்காங்களே, ஒரு மரமாவது நடுறாங்களா, ஒரு வேப்ப மரமாவது நட்டாங்களா அப்படின்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. உண்மைதானே, ஒரு வேப்ப மரம் நட்டால் கூட அது நமக்கும் பயன்படும், பிற்காலத்துலேயும் பயன்படும். அது மாதிரி இவங்களுடைய எண்ணம். ம் சொல்லுங்கள்.
இப்போ மண் மாதாவை வந்து மலடாக்கக்கூடாதுங்கிறது உலக நியதி.
ம்
அதற்கு ஏற்றாற்போல் எல் எல்லாரும் வந்து நம்ம வீட்டுக்கு அருகில் ஒரு சிறிய மரங்களை வைத்து, இந்த பெரிய பெரிய மரங்கள் இருந்தால் மழை உண்டாகும்.
ம் ம்
அந்த ஒரு எண்ணத்தினால் எல்லாரும் மரங்கள் வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
ம் ம்
நான் எப்படி செய்தேனோ அதே போல் எல்லோரும் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம்.
ம் ம்
அந்த ஆர்வத்தை இப்போ அங்கே நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி விட்டுட்டு நான் இப்பொழுது America வுக்கு வந்துள்ளேன்.
ம்
இங்கே வந்து பார்த்தபொழுது தெரிகிறது, இந்த நாட்டில் எல்லா இடத்திலும் மரங்களை நட்டு வைத்து பசுமையாக வைத்து கொள்கிறார்கள்.
ம் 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 ம்
அதனால் எனக்கு இதை பார்க்கும்போது நம்ம நாட்டில் அப்படி இல்லையேங்கிற ஒரு பெரிய ஆதங்கம் இருக்குது.
ம். ஆதங்கம் இருக்கு. உண்மை. நியாயமான ஆதங்கம் உங்களுக்கு.
அதான்.
மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு வரணும்.
அதே மாதிரி
இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வைக்கிறாங்க மரம். கொஞ்சம் இந்த இவங்கெல்லாம் ட்ரஸ்ட்டுங்க, இந்த ஆர்வலர்களெல்லாம் வந்து மக்களிடையே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி மரங்கள நடுறாங்க. இப்ப நடிகர் விவேக், மறைந்த நடிகர் விவேக் கூட ஒரு கோடி மரக்கன்றுகளை நடக்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதில் இருந்தார். பாவம் நடுவில் அவர் தவறிட்டதுனால அவருடைய எண்ணங்களை, அவருடைய முயற்சியை அவங்க துணைவியாரும் அவருடைய நண்பர்களும் இப்போ எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. டாக்டர் அப்துல் கலாம் சொன்னதுனால அவருடைய முயற்சினால அவர் செஞ்சுட்டு இருந்தார். பாவம் பாதியில் நின்று போச்சு. இருந்தாலும் கோவையில் வந்து சிறுதுளின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வந்து குளம் குட்டை எல்லாம் வந்து பராமரித்து அங்கெல்லாம் மரம் நடு விழான்னு நடத்திட்டுருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கிறத பார்த்து நான் ரொம்பவுமே வியப்படைஞ்சேன். இங்கே வந்து சாலையோரம் எங்கே போனாலும் எல்லாம் மரங்களாகவே இருக்கே, நம்ம ஊரில் மட்டும் ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிறது இவருடைய ஆதங்கம். சரி, அதுக்கு என்ன செய்யலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ இங்கே எப்படி வச்சுருக்காங்கன்னா, இங்கே இருக்கிற மரங்கள் சாதாரண மரங்கள், காய்க்காது பூக்காது, அது பாட்டுக்கு இதாக இருக்கும். அதனால் வந்து அது பசுமையாக இருக்குமே தவிர ஒரு யா யாருக்கும் அதில் பயன்படுற மாதிரி பழங்களும் காய்கறிகளும் கிடைக்கும். ஆனால் நம்ம நாட்டில் எல்லா காலத்திலும் காய்க்கிறமும் பூக்கக்கூடிய மரம் இருக்குது, பழங்களும் காய்கறிகளும் கிடைக்கும். அதனால் நம்ம அதை எடுத்தாக்கா நம்ம பெரிய ஒரு பணம்,
மருத்துவ குணங்கள் இருக்கிற மரங்கள் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமாம், மருத்துவ குணம் இருக்கிற மரம் இருக்குது, செடிகள் இருக்குது.
ம்.
இது எல்லாம் நம்ம நிறைய வச்சா நம்ம நான் வெளிநாட்டுக்கு அனுப்பினா நிறைய அது வந்து நமக்கு அந்நிய செலாவணி கிடைக்குங்கிறது எனக்கு ரொம்ப அதில் ரொம்ப இப்போ இப்போ இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது இவங்களுக்கு எவ்வளோ பொருள் நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோன்னுட்டு.
ம். ம். ம்.
ஒரு தேங்காய் நம்ம வீட்டில் இருபது ரூபாய்க்கு வாங்குவதற்கே நாம் வந்து ஐயோ தேங்காய் இருபது ரூபாயா என்று பார்க்கிறோம். ஆனால் இங்கே எட்டு நூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ நம்ம நாட்டில் எவ்வளவு பொருள் நமக்கு கிடைக்குங்கிறத நம்ம இதில் இது ஒரு சின்ன விஷயத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதனால் எல்லாரும் மரம் நட்டு அவங்க நம்ம விவசாயி ஆகணும், நல்ல நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு அதையெல்லாம் ஏற்றுமதி பண்ணி நம்ம நல்லா நல்ல பணக்காரவே ஆகிடலாம் நம்ம அதை அதை கொண்டு.
ம். ம். ம்.
அதுதான் என்னுடைய ஒரு ஆர்வம். நம்ம மரம் நட்டா விவசாயம் மேம்பட்டாக்கா நமக்கு எல்லா விதத்துலேயும் நமக்கு ஒரு பெரிய இது விருத்தி கிடைக்கும் கிடைக்கும்.
விவசாயம் மேம்படணும் அப்படிங்கிறது உங்களுடைய விவசாயமும் ஆமாம், பெரிய நன்மை கிடைக்கும். விவசாயியும் மேம்படணும், விவசாயமும் மேம்படணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணம்.
ஆமாம்
அதுக்கு அரசாங்கம் மட்டும் முயற்சி செய்தால் பத்தாது, மக்களும் அதற்கான முயற்சியை எடுக்க வேணும் அப்படிங்கிறது இவங்களுடைய மேன்மையான கருத்து.
ஆமாம்.
மேலும் இங்கே வந்தபோது அவங்க இந்த மரங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப அது இது வந்து America ங்கிறது வந்து இந்தியாவை விட பல மடங்கு பெரிய தேசம். இங்கே வந்து பாப்புலேஷன் கம்மி, ஆனால் தேசம் பெருசு, நிறைய இடம் இருக்குது. இங்கே கவர்மெண்ட்டே வந்து சாலையோரம் எல்லாம் நீட்டாக ரோடு எல்லாம் போட்டு எல்லாம் மரங்கள் நட்டு எல்லாம் அவங்களே முயற்சி பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் ஏன் அது முடியாமல் போச்சு அப்படின்னா பாப்புலேஷன் அதிகம், நிறைய ஜனத்தொகை. இப்போ தான் சின்ன சின்ன கிராமத்தில் இருந்து அதை வந்து மேம்படுத்திட்டு வராங்க. மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி கிராமங்கள் தான் நம்ம மு முதுகெலும்பு. அதனால் கிராம வளர்ச்சி அடைந்தால் தான் நாடு வளர்ச்சி அடையும். இப்போ முயற்சி எடுத்துட்டு வராங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் நல்ல முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய விருப்பம். சரி, நீங்கள் இங்கே வந்து எங்கேயா சுற்றுலா போனீங்களா?
இங்கே வந்து இங்கே America னுடைய தலைநகரமான வாஷிங்டன் டிசி என்ற இடத்துக்கு நாங்கள்
போனீங்க.
மின் மின் வண்டியில் சென்றோம்.
ம்.
நான் போகிற வழி எல்லாமே இந்த போல் மரங்களை பார்க்கும்போது ரொம்ப க மனதுக்கு ரொம்ப இதமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது இருந்தது.
ம். ம்.
அங்கே போய் முதல் உலகப் போரும் இரண்டாம் உலகப் போரும் நடந்தபோது அங்கே என்னவெல்லாம் அவர்கள் வந்து அனுபவித்தார்கள், அதனுடைய தாக்கங்கள் என்னங்கிறத நான் அங்கே போய் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
நமக்கு அது ஒன்றும் தெரியல. ஆனால் இங்கே வந்து America வில் அதனுடைய தாக்கம் ரொம்ப காட்டப்படுகிறது.
ம். ம்.
அதற்கு உண்டான மியூசியம்ன்ற ஒரு இடத்துல வச்சு பொருட்காட்சி இடம் வச்சு நிறைய காட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அதனால் அதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சுது.
தெரிஞ்சுக்குது.
தெரியாத விஷயங்களெல்லாம் இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நீங்கள் புத்தகம் படிக்கும் ஆர்வம் உள்ளவரா?
ஆமாம், புத்தகமும் படிப்பேன்.
ம். படிப்பீங்க. ஓகே. வேற என்ன புரிஞ்சுட்டீங்க? மகள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வரும்போது மகளுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தீங்க?
அவர்களுக்கு பெரும்பாலும் நான் வந்து எந்த வித ம ம மளிகை சாமானும் இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆர்வம் இல்லை.
ம். ம்.
அவர்களே வாங்கி கொள்கிறார்கள்.
ம். ம்.
அதனால் அவர்களுக்கு இந்த மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் அது வந்து இங்கே அரைக்கிறதுக்கு இல்லைன்றதுனால மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருள்கள், ஊறுகாய், அம்மாவுக்கே உண்டான ஒரு மிளகாய் பொடி, இதை மட்டும்தான் நான் எடுத்துக்கொண்டு வந்தேன்.
இங்கேயே எல்லாம் கிடைக்குது. அ அப்படி. ம். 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 அம்மாவுக்கே உண்டான மனசு மனசு. ஆ. ஓகே, ஓகே. ஆ.
அவர்கள் அதை வச்சுக்கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ம். சரி.
ஆமாம்.
உங்களுக்கு வந்து இதுதான் முதல் முறையாக வருகிறீர்களா?
இங்கே
முதலே வந்து ம்.
இல்லை, நான் இது வருவது நான்காவது முறை.
குழ குழந்தை பிறந்தபோது வந்திருப்பீர்கள் இல்லையா?
நான் ஆமாம், நான் இரண்டு குழந்தைகள் பிறந்தபோது வந்தேன்.
ம்.
அப்போ இப்போ நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறதுனால இதை பற்றியெல்லாம் நினைக்கிறதுக்கும் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்தெல்லாம்.
ம். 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 சந்தோஷமா இருக்கு. மகளுக்கும் ஒரு உதவியா இருக்கும் உங்களுக்கு நீங்க வந்தது.
ஆமாம், ஆமாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
வேற என்ன நீங்க நம் நாட்டுக்கும், அதாவது சென்னைக்கும், இங்கேக்கும் என்ன வேறுபாடு பார்க்குறீங்க?
சென்னையில் நிறைய வந்து இந்த மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களால சிலதெல்லாம் செய்ய முடியல.
ம். வெளியில போனாவே மக்கள பார்க்கலாம்.
ஆனால்
இங்க வெளியில போனா ஒருத்தரையும் பார்க்க முடியாது.
இங்கே இங்கே வெளியிலேருந்து நம்ம யாரையும் போனால் கொஞ்சம் சிறிதளவு தொல் தள்ளி நம்ம போனால் தான் அவர்களையோ கடைக்கண்ணிகளையோ பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
நம்ம நாட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு சிறு கடையிலும் சிறு வியாபாரிகளிடத்தில் நாம் எல்லா பொருளையும் வாங்கி கொள்ளலாம்.
ம். ம்.
இங்கே அந்த மாதிரி முடியாது.
இது ஆமாம்.
பரவாயில்ல, அவங்கெல்லாம் பொருளாதாரத்தில் ரொம்ப மேம்பட்டிருக்கிறதுனால அவங்க எதையும் செய்யறதுக்கு இருக்காங்க.
ம் ம்
நாம் பொருளாதாரத்தை கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறனால நமக்கு ஏற்றாற்போல் அங்கே கடை இருக்குது.
ம்
அவர்களை வாழ வைத்துக்கொண்டு நாம் வாழறோம்.
ம் வாழ்ந்துட்டுருக்கோம். சென்னை சொல்லவே வேண்டாம், ரொம்பவுமே பாப்புலேஷன்.
பரவாயில்ல. ஆமாம்.
எஸ்பெஷலி டி நகர்லாம் போனால் நடக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அப்படி கடைகள் எல்லா பொருட்களும் அங்கே கிடைக்கும். இங்கே வந்து நமக்கு வெளியில் போனால் யாருமே இருக்க மாட்டாங்க. வீதியே வெறிச்சோடி போயிருக்கும். கார் தான் நிற்கும். எல்லாரும் காரில் தான் போவாங்க. நடந்து போகிற ஆளையே நம்ம பார்க்க முடியாது. அப்படி தான் இங்கே பாப்புலேஷன் கம்மி. மற்றபடிக்கு இங்கே நம்ம சொன்ன மாதிரி குளிர்காலத்தில் வெளியிலலாம் போகவே முடியாது. அங்கே மாதிரி நமக்கு ஜனரஞ்சகமாக இருக்காது. நமக்கு சென்னையில் இருக்கிற அந்த பீப்புள்ஸ், அந்த மக்கள் நடமாட்டம் அதெல்லாம் இங்கே இருக்காது. மற்றபடிக்கு எல்லா சாமானும் இந்த மால்லெல்லாம் போனோம்னா எல்லாமே வாங்கலாம். கிடைக்காத சாமானுமே கிடையாது. பழங்கள் உலகத்திலிருந்து எல்லாமே இங்கே இறக்குமதி ஆகுது. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், வாங்கலாம். வேற என்ன சொல்ல விரும்புகிறீங்க? சொல்லுங்கள்.
இங்கே வாழ்வதற்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும்.
ம்
ஆனால் நம்ம நாட்டில் நிறைய கோவில்கள் இருக்கிறது.
ம்
நமக்கு அந்த கோவில்களை பார்க்கும்போது ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு அங்கே நிறைய இருக்கிறதுனால நாம் அதை கொண்டு சந்தோஷம்.
ம் ம் ஆ இங்கே கூட கோவில் இருக்குன்னு சொன்னாங்களே,
பார்த்து நம்ம சந்தோஷம் அடைகிறோம். இங்கே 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 இருக்கும் கோவில்கள் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கிறது.
சின்னது. ஆ ம் ம்
நம்ம நாட்டில் போல் அந்த பாரம்பரிய கோவில் வந்து இங்கே இல்லை.
ம் அது
நம்ம ராஜாக்கள் கட்டின கோவில் நிறைய இருக்கிறதுனால நமக்கு அது பெரிய சந்தோஷம்தான்.
ம் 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 தெரியும்.
அது நமக்கு அது நம்ம நாம் எவ்வளவோ கொடுத்து வச்சுருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்களை பார்ப்பதற்கு வ எத்தனையோ நம்ம ஒரு நம்மளுடைய ஆயுசே பத்தாது அந்த அளவுக்கு அங்கே கோவில் இருக்குது.
ம் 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 இருக்கு.
இங்கே வந்து பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட், நமக்கு பொழுதுபோக்கோ ஆன்மீகமோ இங்கெல்லாம் நம்ம அவ்வளோவா எதிர்பார்க்க முடியாது.
இங்கே வந்து அங்கங்கே இப்போ தான். ஆமாம், இவங்க ஆ சரியா இருக்கு.
அவ்வளோ.
ஏன்னா இந்த அமெரிக்காவே கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து இவங்களால வந்து வாஸ்கோடகாமா வந்து ஏற்பட்டது. அதுக்கப்புறம் தான் மக்கள் தொகையே வந்துச்சு. அப்புறம் தான் கட்டடம் கட்டினாங்க. இங்கிலீஷ்காரங்க, ஃப்ரெஞ்சு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்க. அவங்கனால தான் இந்த இந்த தேசமே உருவாச்சு. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களையெல்லாம் வந்து துரத்தி விட்டுட்டு செவ்விந்தியர்கள் தான் இருந்தாங்க அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி. அவங்களையெல்லாம் துரத்தி விட்டுட்டு இவங்க வந்து ஆக்குப்பை பண்ணி சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த அமெரிக்க நகரம், இந்த அமெரிக்க தேசமே உண்டாச்சு. ஆனால் நம்ம நாடு அப்படி இல்லை. பழமையான பாரம்பரியம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க நாடு அப்படிங்கிறது நம்ம பெருமையாக எடுத்துக்கலாம். சரி, வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? சொல்லுங்கள்.
வேறு
படிப்பு.
படிப்பு இங்கே பெரிய படிப்பு படிக்கிறாங்க. நம்ம நாட்டில் பாரம்பரிய படிப்பெல்லாம் படிக்கிறாங்க.
ம் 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 ம்
நம்மளுடைய மொழியை நம்ம வந்து அங்கே நிறைய வளர்த்துக்கணுங்கிறது, தமிழ் மொழிங்கிறது அங்கே ரொம்ப பெரிய விஷயம்.
சரி.
தமிழ் உலகத்தினுடைய தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி.
ம்
அந்த தமிழ் மொழி இப்போ நம்மளுடைய குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளும் படிக்காமல் இருக்கிறாங்க. ஓரளவு இப்போ தான் நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் படிச்சுட்ருக்கேன்.
அதில் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெருசாக படிக்கணுங்கிறது எங்களுடைய ஆர்வம்.
ஆர்வம்.
அவங்களும் தமிழ் படித்து பெருசாக ஆகணுங்கிறது என்னுடைய.
ம் ம் அங்கே ஸ்கூலில் வந்து ஸ்கூல்லேயே மூணு மூணு மொழிகள் சொல்லித்தராங்க. அது இல்லாமல் குழந்தைங்களும் வெளியில் போய் ஜெர்மன், ஃப்ரான்ஸு அப்படின்னு கற்றுக்குறாங்க. ஒரு ஸ்கூலில் எடுத்தால் மெயினாக வந்து இங்கிலீஷு, தமிழ் இருக்கு.
தமிழ் எல்லாமே படிக்கிறாங்க. படிச்சுட்டு மொழியார்வம் அங்கேயும் இருக்குது, நிறையா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. எல்லாமே குழந்தைங்களை வந்து கொண்டே விட்டு கூட்டிகிட்டு வந்து அது மாதிரி பண்ணுறாங்க. இங்கேயும் இருக்குது. அது மொழி கல்வி பற்றி நம்ம பார்த்தோம்னா கல்வி இங்கே ரொம்பவுமே மேம்பட்டு அப்கிரேடடாக இருக்கும். இப்போ இந்தியாவிலையும் எல்லாமே இருக்குது. அங்கே பாப்புலேஷன் நிறையா இருக்கிறதுனால காம்படிஷன் ஜாஸ்தி. இங்கேயும் காம்படிஷன் இருக்குது. பட் நல்லா படித்தா நல்லா வந்துடலாம் அப்படிங்கிறது. இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்காங்க, இன்னும் பெரியவங்களாக ஆக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. வேறு வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேறு வேறு சொல்வதற்கு வேறு ஒன்றும் இல்லை.
ம், ஓகே.
இதே மாதிரி நம்ம நாட்டிலையும் பசுமையை உண்டாக்கணும்.
ஆ, ஒன்றாங்க.
ஏன்னா பசுமைக்கு தான் முதல் முதல்ல இடம் கொடுக்குறதுனால நம்ம நாட்டிலே இதே போல் சுத்தமாகவும் வைத்து கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே. ம், அது சுத்தம் சுகாதாரம்.
அதனால் சாலைகளை எல்லாம் சரியாக போட்டு சுத்தமாக வெளியே நம்ம நடப்பதற்கும் நம்மளுடைய வாகனத்தை செலுத்துவதற்கும் நன்றாக ஏற்பாடு பண்ணி இதே போல் இங்கே வந்து எல்லா அமைச்சர்களும் பார்த்து கொண்டு தான் போகிறார்கள்.
ம் ம் வச்சுக்க. ம், ஆமாம். ம், இருக்கணும். ம் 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 செய்ய நன்மை பயக்கும்.
இங்கே இருப்பதை போல் நம்ம நாட்டிலேயே செய்து கொண்டால் நமக்கு நான் நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்து சொல்கிறேன்.
நல்லா சொன்னீங்க. ஏன்னா இதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டா அவங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைக்கு வந்தால் கூட பொதுமக்களும் அதுக்கான உதவி செய்யணும். கண்டபடி குப்பையை வீசுறது அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அது எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வளரணும். வளர்ந்தால் தான் மக்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிள் வரும். அதனால் மற்ற நாடுகளைப் போல் நம்ம முன்னேறணும்னு மனசில் நினச்சா மட்டும் பத்தாது, அது மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாரையும் கேட்டுக்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் மிஸ்ஸஸ் தேவகி சந்திரன் அவர்கள் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய ஆர்வம், அவங்களுடைய பசுமை எண்ணம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். மறுபடியும் அவங்கள இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் அவங்க நம்மக்கிட்ட பேசுனதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். நன்றி மிஸ்ஸஸ் தேவகி. மறுபடியும் சந்திப்போம்.
வணக்கம்மா, நன்றி.
வணக்கம்.